ஹரி ஓம் மகா காளி. நடப்பட்ட கழுமரத்தின் அருகிலே கயவனை அழைத்து வந்தார்கள். கூட்டத்தில் இருக்கக்கூடிய இரக்க சுபாவம் உடையவர்கள், கர்ப்பிணிகள், இளம் பெண்கள், குழந்தைகள் அதற்கு முன்பாக அப்புறப்படுத்தப்பட்டார்கள். அப்படியானவர்கள் அனைவரும் வீட்டுக்குள் போய் ஒடுங்கிவிட வேண்டும் அப்படின்னு ஓங்கி உத்தரவிட்டதன் அடிப்படையில் தைரியமிக்க மானுடர்களும் இளவட்டங்களும் அவன் மீது கடும் ஆத்திரமும் கோபமும் கொண்டவர்கள் மட்டும் அந்த இடத்துல தங்கியிருந்தாங்க. இத்தகைய கொடும் தண்டனைகளை இதற்கு முன்பு நிறைவேற்றியிருக்கிற அனுபவங்களை பெற்றிருக்கிறவர்கள் அங்கே இருந்தாங்க. கல்வனுடைய இரண்டு கைகளையும் பின்பக்கம் கட்டிவிட்டு, அவனுடைய இரண்டு கால்களையும் முட்டியை முடக்கி கட்டிவிட்டு, அவனை அழகாக ஒரு ரெண்டு பேர் தூக்கி நடப்பட்டிருக்கிற அந்த கழுமரத்தினுடைய நுனியில கூரான இரும்பு கொப்பி ஒன்று செய்து சொருவப்பட்டிருக்கும். ஒரு கூர் ஈட்டி, ஒரு இரும்பு கம்பின்னு வச்சுக்கலாம். அதில் வந்து லாவகமாக அவனுடைய ஆசனவாய் துவாரத்தின் வழியாக அந்த கம்பி உடலினுடைய உயிர் போக்கும் இதயமோ இதர நுரையீரலை தொட்டு விடாமல் லாவகமாக அப்படியே முதுகுக்கு பின்னால் வந்து வெளியே நீட்டிக்கொண்டு நிற்கிறது. வெட்ட வெளியே இடிந்து விழும் அளவுக்கு ஒரு பெரும் ஓசை அவனிடமிருந்து வலி வேதனையினால வான்னு ஒரு சத்தம் கொடுக்கிறான். அந்த பகுதி அனைத்தும் அப்படியே அதிர்ந்து போகிற அளவுக்கு ஒரு பெரும் வெடி வெடிப்பு போல ஒரு பெரும் ஓசை, மரண ஓசை, ஒரு துயர ஓசை, ஒரு வலி அலறல் ஏற்பட்டது. அந்த ஈட்டியில் அவனை சொருகிய பிறகு அவனுடைய கைகள் கட்டும் கால் கட்டும் அவிழ்த்து விடப்படுகிறது. தூரத்திலிருந்து பார்க்கிற போது அந்த கழுமரத்தில் ஒருவன் அமர்ந்தவாறு கைகால்களை தொங்க விட்டது மாதிரி இருக்கிற ஒரு காட்சி தெரியும். இப்படி கழுமரம் ஏற்றப்படுகிறவர்களுடைய பார்வை ஊரு நோக்கி இருக்கப்படாதுங்கிறதுக்காக ஊருக்கு வெளியே நடப்படுகிற ஒதுக்குப்புறமான பகுதிகளில் நடப்பட்ட அந்த மரத்தில் கழு ஏற்றப்பட்டவனுடைய பார்வை ஊருக்கு வெளியில் இருக்கணும்.
இயல்பாக இப்படி ஏற்றப்படுகிறவருடைய தலை தொங்கிதான் இருக்கும், கீழ் நோக்கி இருக்கும். அவர்களுடைய பார்வையில் ரொம்ப பட வேண்டாம், மரணத்தை தழுவி இருக்கிறவன் அந்த நேரத்தில் மனசில் ஏதாவது சபிச்சானா நடந்துருங்கிற அச்சமும் கிராமத்தாரிடம் இருக்கு. அதனால அந்த கழுமரத்துக்கு காவல்காரர்களாக 2 பேரும் நியமிக்கிறாங்க. அந்த 2 பேரும் அவனுடைய முதுகுக்கு பின்னாடி தான் நிற்கணும், அவனுடைய முகம் பார்க்கப்படாது. நல்ல அமைதியாக இருக்கிறது. இரவு கடந்து கொண்டிருக்கிறது. கழுமரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிற கள்வனிடமிருந்து ஒரு குரல் வெளிப்படுகிறது. ஒரு நாள் முழுதும் விசாரிக்கிற பொழுதும் மௌனமாக இருந்தவன், ஒரு வார்த்தை கூட பேசாமல் மௌனம் காத்தவன் முதல் முறையாக முணுகிறான், பேசுகிறான். அந்த இரவினுடைய அசாத்தியமான அமைதியில் அவனுடைய குரல் தெளிவாக கேட்குது. அருகில் பின்னாடி நிற்கிற காவலர்களுக்கு அவங்களும் சற்று அசந்து ஆஞ்சி ஓஞ்சி உட்கார்ந்து தான் இருக்கிறாங்க. டேய் பாவிகளா, கொலை மட்டும் பண்ணாதீங்கடா, என்ன மாதிரி கொலை பண்ணாதீங்க. பெண் பாவம் பொல்லாதது, பெண்ணோட சாபம் சும்மா இருக்காது அப்படிங்கிறான். அவன் எப்படி பேசுவான், அவன் குரல் எப்படி இருக்கும்னு ஊரார் கேட்க தவிச்சாங்க. யாருக்கும் எதுவும் சொல்லலை. இரவு அந்த வலி வேதனையில் தன்னை அறியாமல் தான் செய்த குற்றம் தன்னை தண்டித்து விட்டது என்பதை ஏற்றுக்கொள்பவனாக இந்த வார்த்தைகளை உச்சரிக்கிறான். சட்டுன்னு காவலர்கள் எழுந்து நிற்கிறாங்க. காவலர்கள் பின்னாடி விழிப்பாக நிற்கிறார்கள்ங்கிறத அறிந்ததும் அவங்கள்ட்ட ஒரு உதவி கேட்பது போல கேட்கிறான். தண்ணி குடிக்க தண்ணி தண்ணி கிடைக்குமா அப்படிங்கிறான். அந்த காவலர்களில் சாத்தையா என்பவர் ரொம்ப இரக்கமுடையவர். அவருடைய கையை பசைகிறாரு. என்னடா இது, கழுமரத்தில் நிற்கிறவன் தண்ணி கேட்கிறானே, என்ன செய்யறது? உடனே ஊருக்குள்ள ஓடுறார். சில பெரியவர்கள்ட்ட கேட்கிறார். அவனுக்கு பதிலாக தான் அவ அவ்வளோ தண்ணியை குடிச்சிருக்கிறாள, தண்ணியில் முக்கியிலடா அவளை கொன்று இருக்கிறான், தண்ணியா கேட்குறான், என்ன பாடுபட்டிருப்பா தண்ணி குடிச்சு மூச்சு அடைக்க செஞ்சிருப்பானே இந்த பையன், என்ன வேலை செஞ்சிட்டான், இப்போ தண்ணி கேட்குறானா, அதெல்லாம் கொடுக்காத அப்படிங்கிறாங்க.
இந்த சம்பாஷணையை வீட்டினுள் இருந்து கேட்கிற பெண்கள், ஏங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டால் கொடுங்க, சாவதானே போகிறான், என்னத்துக்குங்க இந்த குறை அப்படிங்கிறாங்க. உடனடியாக கோவிந்தப்ப நாய்க்கரை எழுப்பி கேட்குறாங்க, அப்பா சாவ போகிறான்ப்பா, இந்த நேரத்தில் எது கேட்டாலும் நம்ம கொடுக்க வேண்டியதுதான், அது எதுக்குப்பா அவனுக்கு கொடுங்கப்பா, தண்ணி தானேப்பா கேட்டிருக்கிறான், அவன் என்ன குடிக்க முடியும், அது என்ன குடிச்சு என்ன இறங்க போகுது, தண்ணி கொடு அப்படிங்கிறார். உடனடியாக சாத்தையா ஓடி வந்து ஒரு பனங்குருத்து ஒரு சின்ன மரம், ஒரு கன்று வளர்ந்துருக்கு, அதுலேருந்து ஒரு ஓலையை அறுத்து அதை மடலாக மடித்து அதில் குளிர்ந்த நீரை எடுத்துக்கிட்டு போய் அவனுடைய வாயருகே மேலே ஏறி நின்று கொடுக்குறார். அவனுக்கு ரொம்ப தண்ணி கேட்டதும் கிடைச்சதுங்கிற ஆசையில் ரொம்ப தவிக்கிறான். லேசாக கழுத்துகள் ஆடி அந்த நாக்கால அருந்த முற்படுறான். ஆனால் அவனுடைய மனம் இருக்கும் வேகத்துக்கு அவனால் அருந்த முடியல. அறவாய் முக்காய் வாய் அருந்துறான். நாக்குகள் ஈரப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படியே கண்ணை மூடிட்டான். மூன்றாம் நாள் பக்கத்து ஊரான பச்சேரியிலிருந்து சில பெண் குழந்தைகள் காலார கையில் ஒரு பனைநாறு பெட்டியை வைத்து கொண்டு வேப்ப மரம் கண்ட இடங்களெல்லாம் வந்து வேப்பங்கொட்டைகளை சேகரித்து போவது வழக்கம். அப்படி கும்பலாக ஒரு 7-8 பெண் குழந்தைகள், அவர்கள் யாரும் வயதுக்கு வராதவர்கள், ஆனால் வயதுக்கு வரக்கூடிய பருவத்தை நெருங்கியவர்கள். அப்படியான பிள்ளைகள் இந்த வேப்பமரம் கண்ட இடமெல்லாம் வேப்பங்கொட்டைகள் பொறுக்கிற ஒரு நினைவோடு இந்த எல்லைக்கு வந்துட்டாங்க. எல்லாம் கலகலன்னு பேச்சு சிரிப்பும் கலந்து ஒருவித கும்மாளத்தோடு துள்ளி ஓடி வந்த அந்த பிள்ளைகள் கண்ணில் கழுமரம் தெரியுது. அப்படி ஸ்தம்பிச்சு எல்லாம் நிற்கிதுங்க. இந்த குழந்தைகளை கண்டது அந்த காவலாளிகள் இருவரும் எங்க வந்த எங்க வந்த அப்படின்னு தடுக்கிறாங்க. இதற்குள் கழுமரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த கழுவன் காதுகள்ல அந்த ஓசைகள் விழுந்து விட்டது. பெண் குழந்தைகளுடைய அந்த அழகு குரல்கள், அந்த கீச்சு குரல்கள், சிரிப்பொலிகளை அவன் காதால் கேட்டு விட்டான். மக்களே, பிள்ளைகளா, இங்க வாங்க அப்படின்னு சொல்றான். உடனே காவலர்கள் டப்புன்னு அலறி அடிச்சு அந்தாண்ட ஓடிடுறாங்க. என்னடா இது, உயிர் இருக்குடி, ஏ என்ன சாவலப்பா அப்படிங்கிறாங்க. உடனே சாத்தையா சற்று நிதானித்து விட்டு நெருங்கி போறார். உனக்கு ஏதாவது ஆசை இருக்காப்பா, ஏதா இருந்தா சொல்லுப்பா அப்படின்னு அவனுக்காக வேதனைப்படுறார், வருத்தப்படுறார். அவன் மேலே ரொம்ப இரக்கம் கொண்டு விட்டார். அந்த குழந்தைங்களை இங்கே வர சொல்லுங்க அப்படிங்கிறான். உடனே அந்த காவலர்கள் என்ன பண்ணுறாங்க, வாங்கம்மா வாங்க வாங்க, அவன் சாவ போகிறான், அவன் ஏதோ ஆசைப்படுறான், நீங்கள் எல்லாம் வந்திருக்க கூடாது, வந்துட்டீங்க, உங்கள் குரலை கேட்டுட்டான், செத்த வாங்க, பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, வாங்க கிட்ட வாங்கன்னு அழைக்கிறார். இது எதுவுமே நடந்திருக்கக்கூடாது. ஆனால் இயற்கை எல்லாவற்றையும் மரபை மீறி ஏதோ ஒரு சூழ்நிலையில் இதை உருவாக்கிடுச்சு. விதிப்படி அவன் பார்வைக்கு எதுவும் பட்டிருக்கக்கூடாது. அந்த குழந்தைகள் மத்தியில் சற்றே ஓங்கி வளர்ந்திருக்கிற ஒரு பெண்ணை தலை சாய்ந்திருக்கிற அவன் அப்படி பார்க்குறான். நான் சாக போகிறேம்மா, எனக்கு வலி பொறுக்க முடியல, எனக்கு ஒரு ஆசை இருக்கு, நீங்கள் எல்லாரும் என்னை சுற்றி வந்து கும்மி அடிச்சுக்கிட்டு சாமி பாட்டு பாடுறீங்களா அப்படிங்கிறான். அவனுடைய இரக்கமான பாவத்தோடு அவன் இந்த பிள்ளைகளிடம் ஒரு தெய்வத்திடம் வரம் கேட்பது போல கேட்கிறான். சாக போகிற எனக்கு ஒரு ஆசை இருக்குமா, அந்த ஆசைக்கு நீங்கள் உதவுங்க, எனக்கு வழி பொறுக்கலை, செத்த என்னை சுற்றி வந்து கும்மி அடித்து ஒரு பாட்டு பாடுங்க, சாமி பாட்டு பாடுங்க, அதை கேட்கும்போது எனக்கு ஒரு வழி மறந்து போகும், எனக்கு ஏதோ ஒரு ஆனந்தம் கிடைக்குமே அப்படின்னு கேட்குறேன். அந்த பிஞ்சி குழந்தைகள், எதுவும் அறியாத அந்த குழந்தைகள் தன்னிடம் ஒரு மனுஷன் உதவி கேட்டிருக்கிறான். உடனே எல்லாம் ஒருமித்து கட்டுப்பட்டு முடிவெடுத்து கக்கத்தில் வைத்திருந்த அந்த பனைநார் பெட்டி ஓரமாக வைத்து விட்டு அந்த கழுமரத்தில் மரணத்தோடு தொங்கிக் கொண்டிருக்கிறானே அந்த மானுடனுக்காக அந்த குழந்தைகள் சுத்தி வந்து கும்மி அடித்து பாடுகிறார்கள்.
ஆத்து மணலில சோறாக்கி ஆவாரங்காய கறி சமைச்சி மின்னாட்டம் பூச்சிய விளக்கேத்தி வெடிக்க பரமா முத்து மாரி. அத்தனை பேருக பத்தினி பொண்ணுக பாடி கும்மி அடிங்கடி.
கோவ படர்ந்தத பாத்தியல, கோவ குத்தி படர்ந்தத கேட்டியலா. கோவைக்குள் இருக்கும் குதிரை காலிக்கு கொத்து சரப்பள்ளி மின்னாலே.
அந்த சிறுமிகள் கும்மி அடித்தபடி அவனை சுற்றி சுற்றி வந்தார்களே, அவை அவனுடைய காதுகளில் நுழைந்து அவனுடைய மனதினில் பரவசத்தை தந்து மனக்கண் முன்னால் வீர காட்சியாக மாரியம்மன் தெரிகிறாள். மாரியம்மனை கையெடுத்து கும்பிட வேண்டும் என தோணுகிறது. தொங்கிக் கொண்டிருக்கிற கைகளை தூக்க முடியவில்லை.
அஞ்சு கலஞ்சிக்கு மிஞ்சி கட்டி, 1000 கலஞ்சிக்கு அரும்பு கட்டி, காலில போட்டாக்கா கலகலக்கும் கன்னி கலியாத பத்ரகாளி. ஆலா இல்லை போல அடிவயிறு, அசந்த நெத்தியில் புருவ கட்டு, சோல கிளி போல எம்பிறவிக்கு சொந்த கிராமம் கோபல்லம். அம்மா பிறந்தது அயோத்தி, அம்மா சட பிறந்தது சதுரகிரி, வேம்பு பிறந்தது வேனகிரி, நாங்க விளையாட வந்தது கோபல்லம்.
தன்னை அறியாமல் தன்னுடைய இளமை கால நினைவுகள் வருகிறது. அவனை பெற்ற தாய் நினைவுக்கு வருகிறாள். பாவி பயல, என்னுடைய எலும்பெல்லாம் இழைச்சி இழைச்சி சந்தனமாக்கி உனக்கு நான் சேவை செஞ்சேனே, என்ன இப்படி கை நீட்டி அடிக்கிறியடா அப்படின்னு அவனை கண்டு கதறிய தாய் காட்சி தருகிறார். இளம் வயதிலிருந்தே பாதை தவறி போனவன் வீட்டில் தான் திருட ஆரம்பிக்கிறான். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு போய் வித்து சூதாடுறான், போதைக்கு அடிமையாகிறான். தீய பழக்கமும் தீய நண்பர்களும் சேர்ந்து விட்டாங்க.
தன்னுடைய சொந்த வீட்டில் திருடினவன் தன்னுடைய உறவு வீட்டில் திருடினான். ஒரு நாள் அவனுடைய தீராவாசம்ங்கிற ஊரில் எல்லாரும் ஒன்று கூடி 3 நாள் கட்டி வச்சு அடித்து அன்ன ஆகாரம் கொடுக்காம அறையில் அடைச்சி வச்சிருந்து, இனி இந்த ஊர் பக்கமே நீ வரக்கூடாது, உனக்கு இந்த ஊருக்கும் சம்பந்தம் இல்லை, இங்கே உனக்கு எந்த உறவும் இல்லை அப்படின்னு அவனை ஊரை விட்டு விரட்டி அனுப்பி விட்டாங்க. அதிலிருந்து ஒரு தேசாந்திரியாக பயணத்தை தொடங்கினவன் எங்கெல்லாம் சௌரியம் கிடைக்குதோ அங்கெல்லாம் களவு செய்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்த ஒரு கள்வன் அவன். தன்னுடைய வாழ்க்கை நினைவுகளெல்லாம் அவனுக்கு வருது. ஒரு இரு வார்த்தைகளில் முணுகி முணுகி சொல்கிறான். ஆனால் இந்த கோபல்ல கிராமம் கரிசல் காடாக இருந்த இந்த பூமியை கடும் பாடுபட்டு ஜனங்க இன்றைக்கு கோவை பழமும் சுரக்கொடியும் படர்ந்திருக்கிற அளவுக்கு ஒரு பச்சை பசேல்னு ஒரு செல்வ பூமியாக பசுமை பூமியாக மாற்றிருக்கிறாங்க. அத்தனையும் அவங்களுடைய கடும் உழைப்பு. இந்த ஊரினுடைய நிலை தெரியாமல் அவன் இங்கே வந்துட்டான். இந்த சிறுமிகள் பாடி ஓய்ந்து ஒதுங்குகிற நேரத்தில் அந்த கழுமரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த கல்வனுடைய உடம்புல ஒரு சிலுப்பு சிலிர்த்து அப்படி அடங்குகிறது. அப்படி உடம்பு சிலிர்த்து அடங்குகிற போது வாயிலிருந்து ஒரு ஓசை ஆ அப்படின்னு ஏற்படுது. அந்த கணம் அவனுக்கு ஆத்மா பரிபூர்ணமாக உடலிலிருந்து பிரிந்து விட்டது. மரணிக்கிற பொழுது முகத்தில் ஒரு பொலிவு வரணும், ஒரு தெளிவு வருமே, அது போன்று படுவேதனையோடு கல்மரத்தில் தொங்கி இருக்கிற அவனுடைய முகத்தில் ஒரு தெளிவு கிடைக்கிறது. அரைகுறையாக திறந்திருந்த விழிகள் முழுமையாக மூடி விடுகிறது. அந்த பாடிய அந்த குழந்தைகள் அங்கிருந்து புறப்பட்டு விட்டார்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் காவலர்கள் மரணித்து விட்டதையே உணர்ந்து கொள்கிறார்கள். கழுமரத்திலிருந்து அகற்றப்பட்ட அந்த கழுவனுடைய பிரேதத்தை அவனால் கொலை செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற கமாலச்சின் அருகிலேயே ஒரு குழி வெட்டி அதில் அடக்கம் செய்து அதன் மீது ஒரு கல் நடுகிறார்கள். கழுவனுடைய கடைசி விருப்பமாக அவனை சுற்றி வந்து கும்மியடித்து பாடினார்களே சிறுமிகள், அவர்கள் பச்சேரி கிராமத்தை சேர்ந்தவர்கள். அந்த கிராமத்துக்கு சென்ற அந்த இரவு அந்த பிள்ளைகள் யாவருக்கும் ஜுரம் வந்துவிட்டது.
பயத்தில் எல்லாம் காய்ச்சல் அடைந்து விட்டார்கள். பூசாரிகிட்ட மந்திரிச்சு விபூதி போடுறாங்க. சில குழந்தைகள் காய்ச்சல் குணமடைகிறாள். ஒரு குழந்தை காய்ச்சலினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகரித்து 4-5 நாள் கழித்து மரணித்து விட்டாள். கழுவனுடைய கண் பார்வையில் பட்ட அந்த பிள்ளை இறந்து விட்டால் எல்லாருக்கும் தலைமை போல சற்றே உயர்ந்திருந்த அந்த பிள்ளையிடம்தான் அவன் கேட்டான் பாடுன்னு. அதனால தான் அப்படி ஆயிடுச்சுன்னு பயந்து போகிறாங்க. அந்த ஊரே பயந்து போகிறது. மற்ற பிள்ளைகளுக்கும் எந்தாவது ஆயிடுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. மற்றொரு பெண் அதே போல் ஜுரம் வந்து அவளும் குணம் பெற முடியாமல் ரொம்ப மோச நிலைக்கு அடைகிறா. உடனே அவளுடைய தாய் அந்த கழுவன் புதையுண்டு இருக்கிற அந்த பூமிக்கு வந்து வேப்பன் திரடு என்று சொல்லப்பட்ட அந்த இடம், வேப்ப மரத்தை வச்சு வேப்பன் திரடுன்னு சொல்கிற அந்த இடம் கழுவன் புதையுண்ட பிறகு கழுவன் திரடுன்னு அடையாளமாயிட்டு அங்கே வந்து நிற்கிறாங்க. என் பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, நீ தான் உயிர் பிச்சை கொடுக்கணும். அவ வந்து உயிர் பிழைச்சிட்டான்னா நாளைக்கு வளர்ந்து பெரியவளாகி கல்யாணமானதும் அவளுக்கு பிறக்கிற ஆம்பளை பிள்ளைக்கு கழுவன்னு உன் பேரை வைப்ப அப்படின்னு வந்து வேண்டுறா. என்ன ஆச்சரியம், இறந்து விடுவான்னு கணிக்கப்பட்ட அந்த பெண் குழந்தை பிழைத்து கொள்கிறார். கழுவனிடம் போய் வேண்டினேன், என் குழந்தை குணமாகிவிட்டால் பிழைத்து விட்டால் ஊரே பார்க்குது. ஆமாங்க, அந்த இரண்டு சமாதிகளும் தேவதைகளாக ஜனங்க பார்க்குறாங்க. நம்ம ஊரில் வந்து யார் என்னவோ நம்ம ஊரில் வந்து அடக்கமாயிட்டாங்க. கழுவன் திரட்டுல போய் விளக்கு போடு, உன் பிள்ளைக்கு இருக்கிற தோஷம் போயிடும், பயம் போயிடும் அப்படின்னு வருது. கடைசி வரை தான் யாரு, தன்னுடைய பேர் என்ன, தன்னுடைய பூர்வீகம் என்ன, தன்னை பற்றி என்ன செய்தின்னு இந்த சபை கேட்டப்ப கடைசி வரைக்கும் சாதிச்சானே. கழுமரத்தில் ஏத்துவண்டா இதான் தண்டனை அப்படின்னு சொன்ன போதும் கூட தயங்காம மௌனமா இருந்து ஏற்றுக்கொண்டானே. ஒரு கழுவன் சாதிச்சான், அதான் கழுவன் சாதனை. யாராவது ஒருத்தன் வந்து விடாப்புடியா ஒன்றில் சாதிச்சான்னா கழுவன் சாதனையா இருக்கிறான்டாம அப்படின்னு சொல் வழக்கு வந்ததுக்கு காரணம் அந்த நிகழ்வு. அந்த பச்சேரி கிராமத்து மக்கள் தங்கள் குடும்பங்களில் பிறக்கிற பெண் குழந்தைகளுக்கு கம்மாடச்சி என்ற பெயரும் ஆண் குழந்தைகளுக்கு கழுவன் என்ற பெயரும் வைக்கிறோன்னு போய் அந்த கழுவன் திரட்டில் வேண்டிக் கொண்டு அப்படி பிறக்கிற பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிற நிகழ்வுகளும் அதன் பிறகு தொடர்ந்து இருக்கிறது. இப்படியாக இரு ஆத்மாக்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் ஏதோ ஒரு நிகழ்வை எதிர்கொண்டு இறுதியில் அவர்கள் தெய்வமான நிலையை அடைந்த நிகழ்வு அந்த கோபல்ல கிராமத்தில் ஒரு சம்பவங்களாக பதிவுகளாக நின்றிருக்கிறது. இந்த நிகழ்வுகளோடு அடியேன் கி. ராஜநாராயணன் எழுதிய கோபல்ல கிராமத்தினுடைய தொடர் பகுதியை நிறைவு செய்கிறேன். இதுகாரம் கோபல்ல கிராமத்திலிருந்து 5 அத்தியாயங்களாக அடியேன் பேசிய தொகுப்புகளை ஒரு தொகுப்பாக தொகுத்து உங்களுடைய அனுபவத்திற்கு மறுபடியும் வெளியிடுவோம். ஹரி ஓம் மகா காளி.
கதை போல தோணும் இது கதையும் இல்லை, இத கலங்காம கேட்கும் ஓர் இதயம் இல்லை. கதை போல தோணும் இது கதையும் இல்லை, இத கலங்காம கேட்கும் ஓர் இதயம் இல்லை. இந்த மண்ணுல விளைஞ்ச கதை இது, ஈர நெஞ்சில நனைஞ்ச கதை இது. இது கதையானாலும் வெறும் கனவா போனாலும் வரலாறுதான், வீர வரலாறுதான். கதை போல தோணும் இது கதையும் இல்லை.
ஹரி ஓம் மகா காளி.